அனைவருக்கு வணக்கம் சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மிக கனமழை பெய்யக்கூடும் இளமை இப்போ நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழே இருக்கிற கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்துள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி கேரளா தெற்கு உள்கர்நாடக பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது இதன் காரணமாக தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது விட்டுவிட்டு சுரவழி காற்றுடன் கனமழை கொட்டி துள்ளது இந்நிலையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் மிக கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு இயக்குநர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேற்கு மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று நாளையும் தமிழகத்தில் மிக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார மலைப்பகுதியில் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை மறுதினம் வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கக்கிழமை கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றை நாட்களும் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூர்த்ததற்கும் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் அவ்வப்போது ஈழக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை குமரிக்களில் போதி மன்னார் வளைகுடம் மற்றும் அதனை தென் தமிழக கடலோரப் போதில் சுரவழி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்